பார்லிமெண்ட் பில்டிங்ல இருந்து கரன்சி நோட் வரைக்கும் இது எல்லா இடத்துலயும் ஒரு மனிதனுடைய போட்டோவை வந்து நீங்க குறிப்பிட்டு பார்க்கலாம். அவர் வேற யாரும் இல்ல, நம்ம தேசத்துடைய தந்தை மகாத்மா காந்தி அவர்கள். பல தலைவர்கள் வந்து சுதந்திரத்துக்காக போராடினாங்க. அதுல ஒரு முக்கியமான தலைவர் மகாத்மா காந்தி அப்படின்ற மாதிரி அவரை வந்து ஒரு இடத்துல மட்டும் சுருக்கிட முடியாது. அது இல்லாம இவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி. அதையும் தாண்டி இவர் வந்து பல ஊர்ல உள்ள பல நாடுகள்ல உள்ள தலைவர்களுக்கு தலைவர்களாக விளங்கியவர். ஸோ குறிப்பா இவருடைய சமூக சீர்திருத்தம் மற்றும் போராட்டம் வந்து ரொம்ப நீண்ட நெடிய பயணமா இருக்கு. ஸோ குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இந்தியா அப்படின்ற ஒரு நாடே உருவாகிறதுக்கு முன்னாடி சமூகத்துல சமநிலையின்மை வந்து அதிகமா இருந்தது. அந்த நேரத்துல வந்து குறிப்பா தலித்துக்கள், ஒடுக்கப்பட்டோர்களுக்கு வந்து காந்திஜி அவர்கள் ஆதரவா இருந்தாரு. குறிப்பா தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து வெறுத்து ஒதுக்கும் அந்த இடத்துல வந்து அவர்களை வந்து ஹரிஜன் அப்படின்னு அழைச்சி இவர்கள் வந்து கடவுள்களின் பிள்ளை அப்படின்ற மாதிரி அவர்கள் கூட நின்று அவர்களுக்கு எதிராக நடக்கும் அநீதிகளுக்கு வந்து குரல் கொடுத்தாரு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி சுதந்திர போராட்டத்துல காந்தி அவர்களுடைய பங்கு வந்து மிக முக்கியமா இருந்திருக்கு. குவிட் இந்தியா மூவ்மெண்ட்ல இருந்து நான் கார்பரேஷன் மூவ்மெண்ட், ஒத்துழையாமை, சத்தியாகிரகம் அப்படின்ற பேர்ல வந்து அவர் கொள்கை வந்து அழைச்சிக்கிறாரு. என்னன்னா நான் வயலன்ஸ், அதாவது அஹிம்சை அப்படின்ற வழியில வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து என்னதான் வந்து கொடுமை கொடுத்தாலுமே அந்த கொடுமையை தாங்கிட்டு அதை வந்து ஒரு அறவழியிலேயே வந்து அவருடைய போராட்டம் தொடர்ந்தாரு. ஏன்னா அவர்களுடைய மனசு வந்து அந்த டைம்ல வந்து நாம் பாதிக்கப்படும் பாதிப்பை பார்த்து அவர்கள் மனது மாறும் அப்படின்ற ஒரு உன்னதமான ஒரு கொள்கையையும் ஒரு ஜெயின மதத்தினுடைய கோட்பாடையும் வந்து முன்னிறுத்தி சுதந்திர போராட்டத்துல வந்து அவர் களம் கண்டாரு. ஸோ காந்தி அவர்களுடைய வாழ்நாள்ல மிக முக்கியமான ஒரு போராட்டமா இருக்கக்கூடிய தண்டி மார்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய உப்பு சத்தியாகிரக போராட்டம் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. அதை பார்த்து வந்து தமிழ்நாட்டிலையும் சரி நிறைய சுதந்திர போராட்ட வீரர்கள் வந்து ஹெமோஜானாங்க. அதை எல்லாத்தையுமே தாண்டி இந்தியா மட்டும் இல்ல, உலகத்துல பல நாடுகள்ல வந்து காந்தி அவர்களுடைய புகழ் வந்து நிறைய இடத்துல ஓங்குச்சு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கால நெல்சன் மண்டேலா, அதுக்கப்புறம் அமெரிக்கால மார்ட்டின் லூதர் கிங், இது போன்ற தலைவர்கள் வந்து காந்திஜியை வந்து ரொம்ப விரும்பி அவருடைய வழியில பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. சோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் காந்திஜி அவர்கள் வந்து அடிக்கடி பயன்படுத்துற வார்த்தை என்னன்னா ஹே ராம் அப்படின்ற ஒரு வாக்கியம் தான். சோ கடைசியில பாத்தீங்கன்னா அவருடைய இறுதி காலகட்டத்துல கூட பாத்தீங்கன்னா அதே ராம் என்ற பெயர் கொண்ட நாத்துராம் கோட்சே அப்படின்ற ஒரு பயங்கரவாதினால வந்து சுட்டு கொல்லப்பட்டாரு. சோ இதை நான் ஏன் இப்போ உங்ககிட்ட சொல்றேன்னா, இன்னைக்குதான் வந்து மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த நாள்.